அதாவது இந்த உலகத்தில் பெண்களை ஏன் அடிமைப்படுத்துகிறாங்கன்னா, பெண்களை வெறுக்கிறாங்க. ஏன்னா பெண்களை நேசிச்சுட்டா என்ன ஆகும் அப்படின்னா, பெண்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நீங்கள் வந்து உங்களை எளிமையாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. உங்களால் இப்போ அளவுக்கு அதிகமான பணம் தேவை, ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா நீங்கள் பெண்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டீங்கன்னா எப்பவும் பெண்களுக்கு பக்கத்திலே இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்கள் மனைவிக்கு பக்கத்திலே இருக்கணும், அதுபோல் உங்கள் பிள்ளைகளுக்கு பக்கத்திலே இருக்கணும், உங்கள் அம்மாவுக்கு பக்கத்திலே இருக்கணும் அப்படி ஆசைப்படுவீங்க. அதுபோல் பெண் பெண்களுக்கு கட்டுப்பட்டுட்டா என்ன ஆகும்னா, பெண்கள் வந்து பெண்களும் பயப்படுவாங்க, நம்முடைய அன்புக்கு நம்ம அந்த ஆண்கள் கட்டுப்பட்டு விடக்கூடாது, அப்படி கட்டுப்பட்டால் எப்போ பார்த்தாலும் நம்ம பக்கத்திலே இருப்பாங்க, நம்ம மகனாக இருந்தால் அவனும் நம்ம பக்கத்திலே இருப்பான். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கடினமாக உழைச்சிக்கிட மாட்டாங்க, பணத்தை சம்பாதிச்சிக்கிட மாட்டாங்க, ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட மாட்டாங்க. ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது, ஏழ்மையில் தள்ளப்படுவோம், எளிமையான வாழ்க்கையை தான் நமக்கு கிடைக்கும். அதனால் பெண்களை நேசிக்காதீங்க, பெண்களை வெறுங்க. பெண்களை வெறுத்தாதான் நீங்கள் வந்து அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும், பெண்களிடமிருந்து விடுபட முடியும். பெண்களை நேசி அதாவது பெண்களை வெறுத்தால் தான் பெண்களிடமிருந்து விடுபட முடியும். பெண்களை நீ நேசிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, பெண்களுக்கு அடிமையாயிடுவ. அதனால் பெண்களும் என்ன பண்ணுறாங்க, ஆண்களை நேசிக்க விடாத. அதுபோல் ஆண்களும் என்ன பண்ணுறான், பெண்களை நேசிச்சிடாத. அப்போ தான் பெண்கள்கிட்ட நம்மளால் விடுபட முடியும். பெண்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்காத, பெண்களை வெறுக்க ஆரம்பி, பெண்களை அடிமைப்படுத்து, அவமானப்படுத்து, அவங்கள ஒரு பொருட்டாகவே நினைக்காத. அப்போ தான் நீ விடுபட்டு நல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஊர் உலகத்தெல்லாம் சுற்ற முடியும், ஒரு நாடோடித்தனமாக வாழ முடியும். நீ பெண்களை நேசிச்சிட்டேன்னா அப்புறம் நீ பெண்களுக்கு பக்கத்துலேயே தான் இருப்ப, அன்புக்கு கட்டுப்பட்டுருவ, அம்மாவுக்கு கட்டுப்படுவ, பாட்டி உறவுகளுக்கு கட்டுப்பட ஆரம்பிச்சிருவ, பிள்ளைகள் மகள் இப்படி கட்டுவ. அப்போ உன்னால் அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியும். நீ மென்மையானவராக மாறிவிடுவாய், நீ எளிமையாகத்தான் வாழ்வாய், ஆடம்பரமாக உன்னால் வாழ முடியாது. அதனால தான் பெண்களும் என்ன பண்ணுறாங்க, என்ன நீ நேசிக்காத. அதுபோல் ஆண்களும் என்ன பண்ணுறாங்க, பெண்களை நேசிக்காத. பெண்களை நேசிக்காதன்னா என்ன பண்ணணும், வெறுக்கணும், அடிக்கணும், அடிமைப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், அவங்க உணர்வுகளை புரிஞ்சிக்கவே கூடாது அப்படின்னு. அதுபோல் நீ உன் உடம்பை நேசித்தாலே நீ வந்து ஆடம்பரமாக வாழ முடியாது. பெண்களும் அந்த உடம்பும் ஒன்று தான். நீ பெண்களை எப்போ நேசிக்கிறியோ அப்போ இந்த உடம்பை நீ நேசிப்ப. இந்த உடம்பை எப்போ நேசிக்கிறியோ அப்போ நீ இந்த பெண்களை நேசிப்ப. பெண்கள் வந்து தங்களை எப்படி நேசிக்க வேண்டும்? இப்போ ஆண் வந்து தனது உடம்பை நேசிக்கணும், அப்போ வந்து அவன் பெண்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவான். பெண்களை நேசி பெண் வந்து தனது உடம்பை நேசி நேசிக்கும் பொழுது அவள் தன்னை நேசிக்க ஆரம்பிக்கிறாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் அடிமையாக இருக்கிறனால தனது உடம்பை நேசிக்க முடியாமல் ஆகிப்போச்சு. இப்போ வந்து இதில் ஒரு அற்புதமான பாயிண்ட்டு கிடச்சிது, மிஸ் பண்ணிட்டேன். அதனால் வந்து பெண்கள் வந்து பெண்களை நேசிப்பது வந்து ஆபத்தானது அப்படின்னு நினைக்கிற காரணம் இதுதான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு வன்முறை நிரம்பிய ஒரு பூமியாக மனித வாழ்க்கை வரலாறுங்கிறது இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ பெ பெண்களை நேசிச்சேன்னா அன்பு பாசம் ரொம்ப உருக ஆரம்பிச்சிருவ. அப்படி இருக்கும்போது உன்னால் வந்து சண்டை போட முடியாது, போரிட போரிட முடியாது. நீ ஒரு அதனால் என்ன பண்ணணும், பெண்களை எப்போவுமே நேசிக்காத. ஆனால் பெண்களுக்காகத்தான் நீ இதெல்லாமே பண்ணுற, போரிடுறது, சண்டை போடணும், எதிரிகள் வருவாங்க. அப்போ நீ ரொம்ப மென்மையானவராக இருக்கிற, ஒரு பெண்ணின் அன்புக்கு கட்டுப்படுற, எப்போவுமே பெண் பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிற. அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஒரு வந்து போரிடுவ, சண்டை போடுவ. அதனால் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா பெண்களை நேசிக்காத, அப்போ தான் அவங்ககிட்டருந்து விடுபட்டு போய் சண்டை போட முடியும். பெண்கள்கிட்டருந்து நம்ம எப்போவுமே சேர்ந்தே இருக்கணும்னு நினைக்க முடியாது. போரிடுறது அப்படி அப்படி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை பெண்களை வெறுத்தால் மட்டும்தான் கிடைக்கும். பெண்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறது மனிதனுடைய நோக்கமாக இருக்கிறது. பெண்ணடிமைத்தனத்துக்கு அது காரணமாக இருக்கிறது.